ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் கான் எத்தனை ஏழும் பிரிவாத்தகில்லாயால் தத்துவமன்னு தகவேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் கொங்கை மேல் வைத்து கிடந்த என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. பராசர பட்டர் இப்பாட்டை ஜீவநாடியாக கொண்டுதான் நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி என்ற தனியனை இயற்றினார். பெரிய திருமொழியின் இரண்டாம் பத்து ஏழாம் பதிகம் முதல் பாசுரத்தில் வரும் திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செருங்கடலமுதினில் பிறந்தவளும் நின்னாக திருப்பதும் அறிந்தும் என்ற திருவிடவெந்தை திவ்யதேசத்திற்கான பாசுரமும் இந்த பாசுரத்தில் வரும் நப்பின்னை கொங்கை மேல் என்ற வாக்கியமும் ஒத்துப்போகிறது இல்லையா? அதனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவ்யதேசம் திருவிடவெந்தை. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.